ஒவ்வொரு ஆண்டும் சுற்றுலாவை மேம்படுத்த சுற்றுலா தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சுற்றுலாவும் அமைதியும் என்ற கருத்து முன்னிறுத்தப்படுகிறது. வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள மதுரை மாநகரம் இந்தியாவின் பழமையான நகரமாகவும் தமிழகத்தின் வளமான கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்திற்கும் சிறப்பு பெற்றது. அதனால் மதுரை மாவட்டம் சுற்றுலா ரீதியாக நாட்டிலே முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக உள்ளது. எனவே மதுரையில் உலக சுற்றுலா தினமான இன்று உணவு நடைக்கு சுற்றுலாத்துறை ஏற்பாடு செய்துள்ளது. தற்போது வழக்கமான ஆன்மீக, பொதுவான சுற்றுலாவை தாண்டி மதுரைக்கு உணவு சுற்றுலாவுக்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பித்துள்ளனர். தற்போது மதுரையின் சிறப்பு அதன் உணவு வகைகள் என்று சொல்லும் அளவிற்கு மதுரை வழியாக வெளியூர் செல்லக்கூடிய பொதுமக்கள் வாகனங்களை மதுரை நகர் பகுதிக்கு விட்டு இங்குள்ள உணவு வகைகளை ருசித்து சாப்பிட்டு செல்கிறார்கள். இங்கு தமிழர்களின் பாரம்பரியமான உணவு வகைகள், வட மாநில உணவு வகைகள், சுவையான தெரு உணவுகள் வரவேற்பை பெற்றுள்ளது. மதுரை இட்லி, கறி தோசை, அசைவ சாப்பாடு, புரோட்டா, ஜிகர் கீரை வடை, பணியாரம், பருத்தி பால், ஜிகர்தண்டா போன்றவற்றை மதுரை வரும் சுற்றுலா பயணிகள் விரும்பி சாப்பிடுகிறார்கள். உயர்தர மக்கள் சாப்பிடுவதற்கான பிரமாண்ட ஹோட்டல்கள் முதல் சாதாரண உழைக்கும் மக்கள் சாப்பிடக்கூடிய தெரு உணவகங்கள் வரை இங்கு பிரபலமானவை.
கடைசியாக பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு ரூபாய் இரண்டு குறைக்கப்பட்ட போது கடந்த மார்ச் மாதத்தில் சர்வதேச சந்தையில் ஒரு பேரல் கச்சா எண்ணெயின் விலை எண்பத்தி மூன்று முதல் எண்பத்தி நான்கு டாலராக இருந்தது. இந்த நிலையில் நடப்பு செப்டம்பரில் கச்சா எண்ணெய் இறக்குமதி விலை சராசரியாக பேரலுக்கு எழுபத்தி நான்கு டாலராக குறைந்துள்ளது. இதனால் இந்தியன் ஆயில் போன்ற எண்ணெய் விநியோக நிறுவனங்களின் மோட்டார் வாகன எரிபொருள் சில்லறை விற்பனையின் லாப வரம்பு வெகுவாக அதிகரித்துள்ளது. இதையடுத்து கச்சா எண்ணெய் விலை மாற்றமின்றி நிலையாக இருக்கும் பட்சத்தில் பெட்ரோல் டீசலின் சில்லறை விற்பனை விலை லிட்டருக்கு இரண்டு ரூபாய் முதல் மூன்று ரூபாய் வரை குறைக்கப்பட வாய்ப்புள்ளது என இக்ரா நிறுவனத்தின் மூத்த துணைத் தலைவர் கிரிஷ்குமார் கதம் தெரிவித்துள்ளார்.
தயிர் பாக்கெட்டில் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் சதவீதம் கொழுப்புச் சத்தும் எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் இதர புரதச் சத்துக்களும் உள்ளன. இதில் சிறிது மாற்றம் செய்து ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் கொழுப்புச் சத்தும் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் இதர புரதச் சத்துக்களும் கொண்ட தயிர் பாக்கெட் வகைகளை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். இதில் புரதச்சத்து அதிகம் இருப்பதால் எல்லா தரப்பு மக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக உடல் பயிற்சி மேற்கொள்பவர்கள், வயதானவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த தயிர் வகை பாக்கெட்களை சென்னையில் உள்ள குறிப்பிட்ட பாலகங்களில் அறிமுகப்படுத்துவோம். அதன் பிறகு படிப்படியாக மற்ற இடங்களில் விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறு ஆவின் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் வினீத் கூறினார்.
கன்னியாகுமரியில் முக்கடலும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் கடலில் படித்துறையில் உள்ள கற்கள் இடிந்து கடலில் விழுந்து கிடந்தன. இதனால் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாளய அமாவாசை போன்ற இந்துக்களின் முக்கிய விசேஷ நாட்களில் புனித நீராடி தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களும் சுற்றுலா பயணிகளும் கடலில் இறங்கிக் குளிக்கும் போது பாறாங்கற்களால் உடலில் அடிபட்டு இரத்தக் காயத்துடன் செல்லும் துயரம் நிகழ்ந்து வந்தது. இதைத் தொடர்ந்து கடலில் இடிந்து விழுந்து கிடக்கும் பாறாங்கற்களை அகற்ற இந்து இயக்கங்கள் மற்றும் பக்தர்களின் நன்கொடை மூலம் முக்கடல் சங்கமம் பகுதியில் தூர்வாரி சீரமைக்கும் பணிகள் நடந்தது. ராட்சத கிரேன் மூலம் கடலில் விழுந்து கிடந்த பாறாங்கற்கள் தூக்கி அகற்றப்பட்டன. அப்போது நான்கு சாமி சிலைகள் கிடைத்தன. இதில் ஒன்று அடி உயரம் உள்ள மூன்று அம்மன் சிலைகள் மற்றும் ஒரு பலிபீடம் இருந்தன. கடலில் இருந்து எடுக்கப்பட்ட இந்த சிலைகளை இந்து அமைப்புகளைச் சேர்ந்த பக்தர்கள் கன்னியாகுமரி கிராம நிர்வாக அதிகாரி பாலகிருஷ்ணனிடம் ஒப்படைத்தனர். பின்னர் சிலைகள் கன்னியாகுமரி அரசு அருங்காட்சியகத்தில் ஒப்படைக்கப்பட்டது.
பாரிஸ் பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் வெள்ளிப் பதக்கம் வென்ற பாட்மிண்டன் வீராங்கனை துளசிமதிக்கு இரண்டு கோடி ரூபாயும், வெண்கலப் பதக்கம் வென்ற பாட்மிண்டன் வீராங்கனைகள் நித்யஸ்ரீ மற்றும் மனிஷா ஆகியோருக்கு தலா ஒரு கோடி ரூபாயும், ஆடவர் உயரம் தாண்டுதலில் வெண்கலப் பதக்கம் வென்ற தடகள வீரர் மாரியப்பனுக்கு ஒரு கோடி ரூபாய் என உயரிய ஊக்கத் தொகையாக ஐந்து கோடி ரூபாய்க்கான காசோலைகளை முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று தலைமைச் செயலகத்தில் வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், துறையின் செயலர் அதுல்ய மிஸ்ரா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் ஜே மேகநாத ரெட்டி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தமிழகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை ஐந்து படங்கள் வெளியாகின்றன. இதனால் திரையரங்குகள் பிரிப்பதில் சிக்கல் ஏற்பட்டதால் இரவு வரை பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள திரையரங்குகளில் விஜய் நடித்த கோட் சில திரையரங்குகளில் திரையிடப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த வாரம் வெளியான லப்பர் பந்து படத்துக்கும் நல்ல வரவேற்பு இருக்கிறது. வார நாட்களிலேயே பல்வேறு திரையரங்குகளில் ஹவுஸ் புல்லாக இருக்கிறது. இந்த வாரம் வெளியீடாக கார்த்தி நடித்துள்ள Meiyazhagan, junior N T R நடித்துள்ள தேவரா, விஜய் ஆண்டனி நடித்துள்ள ஹிட்லர், பிரபுதேவா நடித்துள்ள பேட்ட ராப் மற்றும் சதீஷ் நடித்துள்ள சட்டம் என் கையில் ஆகியவை வெளியாகின்றன. இதில் மெய்யழகன் படத்தினை சக்தி பிலிம் பேக்டரி, தேவரா படத்தினை ஸ்ரீலட்சுமி மூவிஸ், ஹிட்லர் படத்தினை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மற்றும் இதர படங்களை சிறு நிறுவனங்கள் வெளியிடுகின்றன. லப்பர் பந்து மற்றும் கோட் படத்துக்கு கூட்டம் இருப்பதால் அவற்றை பல திரையரங்க உரிமையாளர்கள் தூக்க முடியாது என்று கூறிவிட்டார்கள். இதனால் இந்த வார படங்களை வெளியிடும் விநியோகஸ்தர்களுக்குள் போட்டி நிலவியது. இறுதியாக தமிழகத்தில் நானூறு திரையரங்குகளில் மெய்யழகன் வெளியாகிறது. தேவரா படத்தின் தெலுங்கு பதிப்புக்கு நல்ல புக்கிங் இருப்பதால் பல்வேறு திரையரங்குகள் அதனை திரையிட்டுள்ளன. ஹிட்லர் படத்துக்கு அனைத்து திரையரங்குகளிலும் இரண்டு காட்சிகள், மூன்று காட்சிகள் என கொடுக்கப்பட்டுள்ளன. பேட்ட ராப் மற்றும் சட்டம் என் கையில் ஆகிய படங்களுக்கு அனைத்து திரையரங்குகளிலும் ஒரு காட்சி மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் எந்த படத்துக்கு மக்கள் கூட்டம் அதிகரிக்கிறதோ அவற்றுக்கு திரையரங்க எண்ணிக்கை அதிகமாகும் என்பது உறுதி.